Hi friends, welcome. This is Africa. நான் இங்கே ஆஃப்ரிக்காவில் பெனின் ஒரு கண்ட்ரியில் இருக்கேன். இந்த கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு லாஸ்ட் ஒரு டென் இயராக நான் இங்கே வந்து ஒரு ஆயில் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இது நம்ம இந்தியா மாதிரியோ இல்லை நம்ம தமிழ்நாடு மாதிரியோ கிடையாது. இங்கே கொஞ்சம் வெஜிடபிள் என்னென்ன ஃபுட்டு எல்லாமே வந்து கொஞ்சம் ரேர் தான் கிடைக்கிறது எல்லாமே. நான் வந்து இன்றைக்கி என்னோடய ரெஸ்ட் டே. என் கூட வந்து என்னோடய பிரதர் இருக்கார். அவர் தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. இப்போ நானும் அவரும் சேர்ந்து ஒரு தம் பிரியாணி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஜஸ்ட் இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். நான் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன் குக்கிங் எல்லாம். ஜஸ்ட் இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. மேபி எனி ஏதாவது கொஞ்சம் வீடியோவில் ஏதோ இருக்கலாம். நாங்கள் இப்போ வந்து ட்ரை பண்ணுறோம். வாங்க போனால் நம்ம பிரியாணிக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவை அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி வச்சுட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து மின்ட் இருக்குது, கொரியாண்டர், அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம பட்டை கிராம்பு, கொஞ்சம் ஒரு பே லீஃப் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆனியன், டொமேட்டோ, சில்லி எல்லாம் இருக்குது. இது வந்து நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு பார்த்தீங்களா. கொஞ்சம் ஆயில் இருக்குது. ஆயில் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் இருக்குது. இதுதான் நம்ம பண்ண போகிற பிரியாணியோட பாஸ்மதி ரைஸ். இந்த ரைஸ் தான் இங்கே கிடைக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் கிடைக்கிற மாதிரி வெரைட்டிலாம் இங்கே கிடைக்காது. இது கூட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சிட்டி ஒன்று இருக்குது, கொட்டணும்னு. அங்கே தான் நான் ரொம்ப ஒரு வெளியில் ஒரு ஆள் போனாங்க, அவங்கள வச்சு நான் வாங்கினேன் இது. ஓகே, இதில் வந்து நம்ம ஹாஃப் கிலோ தம் பிரியாணி பண்ணுவோம். தம் பிரியாணி, வடி பிரியாணி நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். நம்ம கூட இருக்கிறது பார்த்தீங்கன்னா யஷ்வந்த். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட மேனேஜரோட சன்னு. இங்கே வெக்கேஷனுக்கு வந்திருக்காரு. இவர் இவர் இன்னைக்கு நம்ம கூட சேர்ந்து பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்த்துட்டு இன்னைக்கு ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். அவரையும் கொஞ்சம் காட்டிடுவோம். ஓகே Yashwant, நம்மளோட பாத்திரத்தை வச்சுருவோம், சரிங்களா?
Hey, hi friends.
இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படி போனோம்னா இதில் ஆயில் இருக்குது. இது வந்து சன்ஃப்ளவர் ரிஃபைண்ட் ஆயில். இது ஒரு ஹண்ட்ரட் எம்எல் நான் எடுத்திருக்கேன். ஓ ஆஃப் கேஜி பிரியாணிக்கு ஒரு ஹண்ட்ரட் எம்எல் is enough. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம ஆயிலை ஊற்றுறோம். ஆயிலை ஊற்றியாச்சு. ஆயில் லைட்டாக வந்தோடனே நம்ம ஆனியனை போட்டுருவோம். கொஞ்சம் லைட்டாக சூடாகட்டும் ஆயில். ஆயில் சூடாகணுன்னே ஆனியனை போட்டுருவோம். பார்த்தீங்கன்னா ஆயில் ஆல்ரெடி நம்ம பாத்திரம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால ஆல்ரெடி ஸ்மோக் வருது வச்ச ஒரு டூ செகண்ட்லேயே. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எலுமிச்சம்பழம் வேணாம், அப்புறம் பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் ஆனியன் இருக்குது. இதில் டூ ஹண்ட்ரட் கிராம் ஆனியனை எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஆனியனை போட்டுடலாம்.
நம்ம மசாலாவுக்கு வந்து ஜஸ்ட்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இது மூணும் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு ஏற்ற மாதிரி போட்டுருவோம். பே லீஃப் பிரியாணி எல்லாம் எதுக்கு அப்படின்னா, இது வந்து நம்ம ரைஸை வந்து தனியாக வந்து நம்ம பாயில் பண்ண போகிறோம். அதில் இதை போட்டால் ரைஸில் அந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் அதுலேயே ஆட் ஆயிரும். ரைஸில் ஒரு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். அதனால ஒரே ஒரு இலை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கொஞ்சம் ஃப்ளேமை நம்ம வந்து ஹை பண்ணிடுவோம். ஏன்னா இந்த பிரியாணிக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். ஒரு நல்ல ஒரு கோல்டன் கலரில் வரணும் இந்த ஆனியன். அப்போ தான் வந்து உங்களுக்கு பிரியாணி வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த பிரியாணி இப்போது ரெட் கலரில் வரப்போகுது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வடி பிரியாணிக்கு தண்ணியை நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஹீட் பண்ணி வச்சிடலாம். ஓகே, நம்மகிட்ட வேறு பாத்திரம் இல்லை, அதனால இந்த குக்கர்லேயே நம்ம வந்து வாட்டரை பாயில் பண்ணிக்கலாம். வாட்டர் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் அதில் ரைஸை போட்டு ரைஸ் நல்ல ஒரு கண்டிஷன் வந்தோடனே அதை எப்படின்னு காமிக்கிறேன். அது வந்தோடனே நம்ம மாற்றிக்கலாம். நம்மகிட்ட கொரியண்டர் லீஃப், கொத்தமல்லி தழை இருக்குது. கொத்தமல்லி தழை அதில் கொஞ்சம் வாட்டர் இருக்குது, அதனால அது இதாகுது. புதினா, மின்ட்டு, ஒரு லைட்டாக அந்த பாயில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இது எவ்வளோ இருக்குது அப்படின்னா, ஜிஞ்சர் வந்து fifty gram, garlic twenty five gram. நான் வந்து இதை மிக்ஸ் மிக்சியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜிக்கு ஒரு ரெண்டு சில்லி ரெண்டு சில்லியை எதுவும் கட் பண்ணக்கூடாது. சில்லியை அப்படியே முழு சில்லியாக நம்ம போட்டுடலாம். ஜஸ்ட் இந்த காம்பை மட்டும் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ரெண்டு முழு சில்லியை நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேர்டு கேர்டு வந்து ஹண்ட்ரட் கிராம் கேர்டு நான் எடுத்திருக்கேன். ஹாஃப் கிலோ பிரியாணிக்கு ஹண்ட்ரட் கிராம் சஃபிஷியன்ட்டு. இப்போ வந்து இந்த கேர்டு வந்து கொஞ்சம் புளிச்சிருந்ததுன்னா ஓகே, நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம டேஸ்ட் பார்க்குறப்போ இது சரியாக புளிக்கலை அப்படின்னா அதுக்கு தான் நான் ஒரு லெமன் வச்சுருக்கேன். அது வேணும்னா ஃபைனலாக நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம உடனே நம்ம வந்து டொமேட்டோ போட்டுடலாம். டொமேட்டோ பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிராம், ஆனியனும் நான் two hundred gram, tomato two hundred gram எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம அரைச்சும் போடலாம், இல்லை நம்ம இப்படியும் போட்டுக்கலாம். உங்களுக்கு இப்படி போட்டிங்கன்னா பிரியாணியில் வந்து அந்த டொமேட்டோ வந்து உங்களுக்கு அப்படியே தனித்தனியாக தெரியும், என்னடா தக்காளி சோறு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் அரைச்சி போட்டிங்கன்னா டொமேட்டோவே தெரியாது பிரியாணியில். நம்ம இப்படி போட்டுக்கலாம், இது நம்ம தான் சாப்பிட போகிறோம், அதனால பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு அந்த ஆயில் கொஞ்சம் கொஞ்சம் மேலே வரணும், அது வரைக்கும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணணும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம வந்து சில்லி பவுடர் போட்டுக்கலாம். சால்ட்டு நம்ம போடுறோம். சால்ட்டு கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க, வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து கல்லுப்பு போட்டால் நல்லது. நம்ம இங்கே இந்த சால்ட்டு தான் கிடைக்குது. சிக்கனை போட்டுருவோம். சிக்கன் வந்து ஒரு ஹாஃப் கிலோ இருக்குது சிக்கனு. இதை வந்து நான் வந்து எல்லோ பவுடர், நம்ம மஞ்சப்பொடி லெமனை வச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதான் உங்களுக்கு இந்த கலரில் இருக்குது. இதையும் போட்டுருவோம். இப்போ இதில் வந்து ஒரு six hundred six six fifty M L water இருக்கும். இதை நம்ம ஆட் பண்ணிக்குவோம். அதோட இப்போ இது நல்லா பாயில் ஆகட்டும். நம்ம இதை மூடிடுவோம். இப்போ வாட்டர் கொஞ்சம் பாயில் ஆகிடுச்சு. இதில் நம்ம ஒரு பே லீஃபை போட்டுருவோம். இந்த பே லீஃபை லைட்டாக கிழிச்சு ஜஸ்ட் அந்த ஸ்மெல்லுக்காக இந்த பே லீஃப் போட்டுருவோம். இப்போ இந்த டயத்தில் கொஞ்சம் நம்மளோட ஃப்ளேமை இன்க்ரீஸ் பண்ணிடுவோம். கொஞ்சம் பாயில் ஆகணும். ஓகே, நம்ம வாட்டர் பாயில் பண்ணதில் கூட நம்ம சால்ட்டு போட்டுருவோம். ஒரு one spoon, one and half spoon. இப்போ நம்ம ரைஸை போட்டுக்கலாம். இது half K G rice. Rice expand ஆகிருக்கு பார்த்தீங்களா? அப்படி வரணும் கொஞ்சம். ஓகே, இந்த டயத்தில் ஓகே, இங்கே நம்ம ஒரு ஸ்டெய்னர் வச்சுருக்கோம். இதை நம்ம வந்து தனியாக ஃபில்டர் பண்ணுறதுக்காக இந்த ஸ்டெய்னரில் நம்ம போட்டுருவோம். ரைஸை உடனே ரைஸை நம்ம போட்டுருவோம். ரைஸை நம்ம போட்டுட்டு ஜஸ்ட்டு ஸ்லோவாக தான் நம்ம பண்ணணும். இல்லைன்னா ரைஸு பிரேக் ஆயிரும், உடஞ்சிரும். இப்போ ரைஸுக்கும் வாட்டருக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரெக்ட் லெவல் இருக்குது. இந்த லெவல் தான் இருக்கணும். நம்ம தம் போடுற நேரம் வந்துருச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுடலாம். கரெக்டாக ரைஸும் வாட்டரும் சேம் லெவலில் இருக்கிறப்போ நம்ம தம் போட்டுடலாம். தம் போடுறதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம நார்மலாக இது வந்து ஃபயர் வுட்டில் தான் பண்ணணும். நம்ம கேஸில் பண்ணுறதுனால ஒரு தவா யூஸ் பண்ணிப்போம். இந்த தவா, இது மாதிரி ஏதாவது ஒரு தவா இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்து பேர்ன் ஆயிரும் கீழே. வச்சுட்டு கரெக்டாக நம்ம வச்சுட்டு ஒரு தடவை எல்லாத்தையும் இது பண்ணிடுவோம்.
இப்போது இதுக்கு கொஞ்சம் நம்ம கரெக்டாக அந்த மூடியில் சரியாக ஹோல் இருக்குது, அதனால நான் ஒரு பிளேட்டை வச்சு நான் வந்து நல்லா ஏர் வெளியில் வராமல் கொஞ்சம் இது பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன் மினிட் வந்து நம்ம ஃப்ளேமை ஹையில் வச்சுருவோம். இப்போ வந்து ஹையில் இருக்குது ஒன் மினிட்டு. கொஞ்சம் பாயில் ஆச்சுன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்மோக் ஏதாவது வரும் சைடில், அது வரைக்கும் பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒன் மினிட்டுக்கு அப்புறம் ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் விட்டுருங்க. Already one minute is one minute முடிஞ்சது, ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுவோம்னா நம்ம ஸ்லோ பண்ணிவிட்டு சிம் பண்ணிவிட்டு ஃபுல்லாக சிம் பண்ணிடுவோம். இதை பண்ணிவிட்டு நம்ம மேலே ஒரு வெயிட் வைக்கணும். ஆல்ரெடி ஒரு நம்மக்கிட்ட இருக்க ஃபில்டர் வாட்டர் இருக்குது, இதை நம்ம மேலே வச்சுருவோம். இதுதான் தம் பிரியாணியோட ஃபைனல் ஸ்டேஜ். இப்போது ஒரு டென் மினிட்ஸ் கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் விட்டுருவோம். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பிரியாணி தம்மை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். என்னன்னு பார்ப்போம். இப்போ
He's struggling to open the.
it's very difficult to open. Dum பிரியாணியா இல்லை? Ah, finally we got a ah very good smell. ஸ்மெல்லே சூப்பராக இருக்குது. பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸ்மெல் மட்டும்தானா இல்லை பிரியாணி இருக்கான்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் smell is coming. Okay, இன்னும் okay, no small required, no need. Okay, நம்ம யஸ்வந்தே சொல்லிட்டாரு குட், எல்லாம் தம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம். ஸ்டாப் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நம்ம பிரியாணியை எடுத்துருவோம்.
Hmm, the smoke.
சூப்பராக வந்திருக்கு பாருங்க பிரியாணி. சிக்கன் சிக்கன் இப்போ வந்து பாயிலாக இருக்கான்னு நம்ம பார்ப்போம். சிக்கன் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி நம்ம பண்ணால் எப்படி ஓப்பன் ஆகுது பாருங்கள். சிக்கன் இந்த ஒயிட் கலர் தான் நல்லா பாயிலாக இருக்குது சிக்கன். ஸோ நம்ம பிரியாணி சாப்பாட ready.
I I can't wait.
Yashwant, what you are thinking?
I feel that's amazing. I can't wait for some more time. It's mouth watering.
Okay,
Oh man.
இந்த ஹீட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நம்ம பிரியாணி சாப்பிட்றப்ப தான் நம்ம அந்த ஹீட்டை ஓப்பன் பண்ணணும். அதனால ஜஸ்ட் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். நம்ம பிரியாணி is ready. நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம போய் சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம பிரியாணி ஓப்பன் பண்ணலாம். ஜெய் போலேநாத். பயங்கர ஸ்மெல்லாக இருக்கு. ம் இப்போ இதில் ஃபஸ்ட்டு நம்ம நம்ம கெஸ்ட்டு யஷ்வந்துக்கு, அவர் தான் இன்னைக்கு நம்மளோட
That's enough.
Biryani சூப்பராக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பட் யஷ்வந்த் தான் சொல்லணும் எப்படின்னு. இவர் இவர் நேம் பார்த்தீங்கன்னா பிளஸ். இவன் வந்து இங்கே வந்து நம்ம டொமஸ்டிக் ஹெல்ப்பராக இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு த்ரீ த்ரீ இயர்ஸாக இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கா arrivé ici travail?
Bon, arrivé ici, deux ans comme ça, là.
Ah ok. Ici Bénin, toi quel quel manger ici normalement?
Rice, pâtes,
Hmm. Hmm. Akassa, gari, parler quelque chose.
akassa, gari,
Pourquoi moi parler toujours?
euh,
Après quel est là bon, que Benin quel bon est là ici pour manger?
pâtes.
பாத் பாத்து மக்களே, பாத்துங்கிறது என்ன அப்படின்னா நம்ம வந்து மரவள்ளி கிழங்குல ஒன்று பண்ணுவாங்க. மரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் நம்ம மக்காச்சோளம் இதில் பண்ணுவாங்க பாத். அதுதான் அவங்களோட food. Aujourd'hui ici moi préparé manger, toi manger comment எல்லாம் பாலி துவா. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிளஸ்கிட்ட சொல்லுவோம், அவர் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். Ici beaucoup chauffé எல்லாம் toi manger parler manger ici manger.
Ici, good.
Papa manger is not taking, is telling good.
Good.
Manger bien, poulet manger. Normally chicken they are telling name is poulet. You will take uh, chicken.
C'est beaucoup, beaucoup chauffé arrivé pas.
Mm, beaucoup chauffé is c'est bon pour manger. Okay, is I think happy. அவர் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாரு. அவருக்கு வேற எதுவும் சொல்ல முடியாது, கமெண்ட் சொல்ல முடியாது. நம்ம கமெண்ட் யார்கிட்ட கேட்போம் அப்படின்னா நம்ம யஷ்வந்த் கிட்ட கேட்போம். அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். It's like a biryani.
Yeah.
How is chicken?
Yeah, it's properly cooked. Everything was properly, like the spices and everything um, got uh, covered properly. It's very nice.
Okay, thank you thank you thank you. இப்போது அப்படியே நம்மளும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் நம்ம பிரியாணியை. இன்றைக்கி ரெஸ்ட்டுனால இன்றைக்கி நான் பிரியாணி ட்ரை பண்ணலான்னு சொல்லி இன்றைக்கி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
Hmm. It's good.
Good. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, thank you மக்களே. நம்ம இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வேறு ஏதாவது ஆப்பிரிக்காவில் உங்களுக்கு ஏதாவது பார்க்கணும் ஏதாவது இருந்துச்சா, என்னால் முடியும் என்ன முடியுமோ நாங்கள் பண்ணுறோம்.